இப்போ நம்ம வந்து முட்டை தொக்கு செய்கிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் வந்து வடை சட்டி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் சோம்பு தாளிச்சிக்கலாம். இப்போது நம்ம ஒரு 6 முட்டைக்கு செய்கிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு நம்ம வந்து ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி கருவேப்பிலை இதில் நம்ம தாளிச்சிக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே முட்டை ரெசிபீஸ் நிறைய போட்டுருக்குறோம். தேவைப்பட்டால் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் மேலும் நிறைய வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நம்ம இந்த முட்டை தொக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். நம்ம கூட வந்து ரசம் சாதம் வச்சு கூட முட்டை தொக்கு செஞ்சோம்னா சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு தக்காளி வந்து சின்னதாக கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். நம்ம இந்த டைமில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஓரளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். காரத்துக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டையை வந்து நம்ம வந்து இதில் உடச்சி சேர்த்துக்கலாம். நம்ம சேனல்லே வந்து ஏற்கனவே முட்டை குழம்பு ரெசிபிஸில் நிறைய போட்டுருக்குறோம். முட்டையை வச்சு ஆம்லெட்டு, ப்ரெட் ஆம்லெட்டு எல்லாமே போட்டிருக்குறோம். நீங்கள் தேவைப்பட்ட அதில் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலேயே நல்லா டேஸ்ட்டாக அதை நம்மளே செஞ்சுக்கலாம். நம்ம வந்து தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே அடி பிடிக்காமல் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு ரசம் லைட்டாக ஒரு ரசம் வச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நாங்கள் நிறைய வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மீடியம்லேயே வச்சு நம்ம வந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டோம்னா நல்லா நம்மளுக்கு உதிரி உதிரி அந்த மாதிரி நல்லா முட்டை நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும்.
இது வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் தக்காளி வேணால் கூட இன்னொன்று கூட சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தொக்கு நல்லா சதன்னு வேணும்னா இன்னும் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஆனால் இதே அளவானதாக இருக்குது. இப்போ நம்ம வந்து சுட சுட சாதம் வச்சு ரசம் வச்சு முட்டை இது ரெடி. நம்ம சேனலில் ரசம் ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த முட்டையும் இந்த ரசத்தையும் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட் செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த ரசத்தை சாப்பாட்டில் இந்த முட்டையை வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.